ஒரு மத்திய மாநில அரசுகள் கூட்டு சேர்ந்து, ஏன்னா கல்வி ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால அப்பப்போ இந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறத உருவாக்கணும். அப்படி வந்து இப்போ இன்றைக்கி மத்திய அரசு உருவாக்கியிருக்கு. பெரும்பாலான, இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநில அரசும் அதை ஏற்றுக்குச்சு. ஏன்னா அவங்களுக்கு இந்த எதுலேயுமே ப்ராப்ளம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு சில இடங்களில் ப்ராப்ளம் இருக்கலாம். அவங்களுக்கு மும்மொழி கொள்கையில் ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாணவர்கள் வந்து ஒரு தொழில் கல்வி கற்றுக்கிறதுல அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. வேறு சில பாயிண்ட்ஸ் அவங்க அதில் சொல்கிறதெல்லாம் வந்து அவங்க தமிழ்நாடு கொண்டு வரக்கூடிய இதெல்லாம் எதிர்க்கிறதுக்கு அவங்க இருக்க போகிறதில்ல. ஹையர் எஜுகேஷனில் இன்னும் பல மாநிலங்களில் பிரச்சனைகள் இருக்கலாம். அதை நம்ம பேசலாம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் அதில் எடுத்துப்போம். நிறையா இருக்குது, அதை இப்போ பேச முடியுமா, டைம் இருக்கான்னு தெரியல. ஒன்று வந்து இந்த கம்ப்ளீட்டாக ஒரு 2-3 சுச்சுவேஷனை மாற்றுறாங்க. லாங் டேர்ம் அது பாலிசி வந்துருச்சு, எப்போ அது செயல்படுத்த போகிறாங்கன்ட்டு. இந்த அஃபிலியேட்டிங் யூனிவர்சிட்டிங்கிற கான்செப்டே தூக்குறாங்க. இப்போ நம்ம ஊரில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்கும். அதுவே சில குறிப்பிட்ட பாடங்களை நடத்தும். அது மாஸ்டர்ஸ் லெவல்லேருந்து மட்டும் இருக்கும். அவங்களுடைய தொலைநிலை கல்வியை விட்டுருவோம், கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸை விட்டுருவோம். இன் கேம்பஸில் அவங்க வந்து யூஸ்வலி பேச்சுலர்ஸ் நடத்த மாட்டாங்க. அது அவங்கள்ட்ட அஃபிலியேட் ஆன ஒரு காலேஜ் வந்து அதை பண்ணும். மாஸ்டர்ஸ்க்கு அவங்கள்ட்ட ஒரு சில ஸ்கோப் இருக்கும், அவங்களுக்கு பிஹெச்டி பண்ணுவாங்க. பட் காலேஜஸ் தான் எல்லாமே. Actual education happens in colleges. அப்போ இவங்க வந்து பாலிசியை ஃப்ரேம் பண்ணுறது, ஒரு அஃபிலியேஷன் ஃபீ வாங்குறது, அந்த மாதிரியான சில டிகிரி கொடுக்கறது, அதெல்லாம் பண்ணுவாங்க. அதாவது அட்டானமி கொடுக்கறது, அதை மேனேஜ் பண்ணுறது. இப்போ ஒரு காலேஜுக்கு அட்டானமி ஸ்டேட்டஸ் கொடுக்குறோம், தன்னாட்சி அதிகாரம் கொடுக்குறோம்னா அந்த காலேஜ் அது சரியாக பண்ணுதா அப்படின்னு பார்க்கணும். அந்த இல்லாட்டி அந்த தன்னாட்சியை ரிவோக் பண்ணணும் அல்லது திருப்பி கொடுக்கணும். இப்போ இந்த புது கல்விக் கொள்கை அல்லது தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, முழுக்க முழுக்க ஒரு யூஎஸ் மாடல் நோக்கி நகருது. நீங்கள் எல்லாருமே அட்டானமஸ் தான். ஒரு கல்லூரினா அது அட்டானமஸ் தான். நீங்கள் வந்து டீச்சிங் ஒன்லி கல்லூரி அட்டானமஸ், டீச்சிங் அண்ட் ரிசர்ச் வேறு நீங்கள் வந்து பிஹெச்டி வரைக்கும் போவீங்க. இல்லைன்னா நான் வந்து ஜஸ்ட் பேச்சுலர்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ் மட்டும், எம்ஃபில்ல தூக்கிடுவோம். ஆல்ரெடி அதை சஸ்பெண்ட் பண்ணுற சுச்சுவேஷன் தான் போயிட்டாங்க. இனிமேல் எம்ஃபிலுக்கு தனியாக வேல்யூ கிடையாது போன்ற சில விஷயங்கள். அப்புறம் ஒரு அந்த கேம்பஸுங்கிறது நல்லா பெருசாகணும், அங்கே பலவிதமான கல்விகளும் இருக்கணும், அங்கே ஒரே கேம்பஸில் எல்லாமே இருக்கணும். அதுதான் வந்து ஒரு யூஎஸ் பேஸ்டு. இன்னைக்கு ஆக்சுவலாக ஒரு சில ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எஸ்ஆர்எம்மோ அந்த மாதிரி சவிதாவோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அமிர்தாவோ எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே வந்து ஒரு லா ஸ்கூலும் இருக்கும், இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், மெடிக்கல் காலேஜ் இருக்கும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கும், லா இருக்கும், எல்லாமே சேர்ந்த ஒரு ரவுண்டட் இதுவாக இருக்கும்.
அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த சுச்சுவேஷன் மாறுறதுனால அதுதான் ப்ரப்போசல். இன்னொரு பக்கம் உங்களுக்கு வந்து regulatory body, too many regulatory bodies இருக்குது. யூஜிசி இருக்குது, ஒரு ஓவர் ஆர்ச்சிங் பாடி ஒன்று. அதை தவிர உங்களுக்கு வந்து ஏஐசிடின்னு பொறியியல் கல்லூரிய கல்விகளை ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒரு body, medical council of India, அதே மாதிரி டென்டலுக்கு, அதே மாதிரி இது டீச்சர் எஜுகேஷனை ரெகுலேட் பண்ணுறதுக்கு, இப்படி ஏகப்பட்ட பாடி இருக்கா. இது எல்லாம் ஒன்னோட ஒன்று சம்டைம்ஸ் சண்டை போட்டுப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் மாற்றிட்டு யூஜிசி வந்து வெறும் ஃபண்டிங் பாடியாக மாற்றி இந்த எல்லா ரெகுலேட்டரியும் ஒன்றாக்கி ஹையர் Education regulatory council அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆக்கி பண்ணுறது. இது வந்து டிராஸ்டிக் சேஞ்ச். இதுக்கு வந்து இன்னும் ஒரு பெரிய டிபேட் இல்லை. எனக்கு இது பிடிச்சிருக்கு. அதனால வந்து
ஆனால் இதில் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்றது இதில் ஒரு கன்சர்னாக இருக்குது.
இப்போ இது ஏற்கனவே ஃபெடரல் ஸ்ட்ரக்சரே இல்லை. இந்த உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் அது ஃபெடரலாலாம் இல்லவே இல்லை. எங்கே ஃபெடரலாக இருந்தது?
ஒரு வைஸ் சான்சலர் நியமனம் பண்ண செய்யணும் அப்படின்னா
அதான் வரேன். ஸோ இந்த தன்னாட்சி அதிகாரம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாலே அந்த கல்லூரியே வந்து அது ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ அதை பண்ணிக்கலாம். ப்ராப்ளம் வைஸ் சான்சலர் நியமனம் எங்கே பிரச்சனையாகுதுன்னா, அந்த யூனிவர்சிட்டியோடைய கான்ஸ்டிடியூஷனும் யூஜிசியோடைய ரெகுலேஷனும் கிளாஷ் ஆகிறதுனால. இப்பையும் வந்து அங்கே ஒரு பெரிய கேப் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ஃப்ளெக்ஸிங் ஆஃப் மசில்ஸ் தான். யார் வேந்தர்? பல ஈவன் குஜராத்திலேயே ஒரு சின்ன டசில் இருந்ததுனால புதுசு புதுசாக அவங்க வந்து யூனிவர்சிட்டி உருவாக்கும் பொழுது சீஃப் மினிஸ்டர் தான் அதோடைய சான்சலர் அப்படின்னு ஆக்கினாங்க. இங்கேயே வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு சில இடங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் தான் சான்சலர். இப்போ உதாரணத்துக்கு ஃபைன் ஆர்ட்ஸ் கல்லூரி, இது யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, ஜெயலலிதா ஃபைன் ஆர்ட்ஸ் யூனிவர்சிட்டி, அங்கே வந்து சீஃப் மினிஸ்டர் தான் அதோடைய, அங்கே கவர்னருக்கு ரோல் கிடையாது. அந்த சட்டத்தை அந்த அப்போ கவர்னர் அலோவ் பண்ணிட்டாரு. அதனால இப்போ நீங்கள் புதுசாக ஒரு யூனிவர்சிட்டி பில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இப்போ வந்து கவர்னர் அதை தடை செய்ய முடியாது. அப்படி தடுத்தாலும் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அதை அப்ரூவல் வாங்கிடலாம். ப்ராப்ளம் is Madras university என்ன பண்ணுறது? ஏன்னா அதோடைய கான்ஸ்டியூஷன் படி கவர்னர் தான் அதோடைய சான்சலர். அப்போ வைஸ் சான்சலர் நியமனத்துக்கு என்ன ப்ரொசீஜர், அங்கே யூஜிசியோட ரோல் என்ன? இப்போ நாளைக்கு ஹையர் எஜுகேஷன் ரெகுலேட்டரி கவுன்சிலோடைய ரோல் என்னவா இருக்க போகுது? இந்த சேலஞ்ச் ஒன்று இருக்குது. ஃபெடரலிசம்ங்கிறத வந்து கண்டினியூஸாக சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதை அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்கும், யார் ஆட்சியில் இருந்தாலும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோடைய நியமனத்தில் யாரெல்லாம் அந்த குழுவில் இருக்கணும், சிபிஐ டைரக்டர் நியமனத்தில் யார் இருக்கணும், எலெக்ஷன் கமிஷனர் நியமனத்தில் யார் இருக்கணும், எதிர்கட்சியிலேருந்து ஒருத்தர் வேணும்னு கேட்குறாங்க இல்லையா, அதற்கு இணையானது தான் இது. டோட்டல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது. தென் எங்க ஒரு ப்ரைவேட் காலேஜில், ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் யார் சான்சலர்? அதோடைய ஓனர் தான் சான்சலர். ப்ரொவைடட் அவருக்கு வந்து அந்த ஒரு சில டிகிரி சம் ரெக்குயர்மெண்ட் இருக்கும். அங்கே யாராவது தலையிடுறாங்களா? பட் நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் ஃபண்டிங் வாங்குறீங்க அப்படிங்கும் பொழுது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் வருதா, தென் they will have, அவங்க அதில் கை வைக்க தான் பார்ப்பாங்க. இல்லை நீங்கள் அந்த என்டிட்டியோடைய கான்ஸ்டிடியூஷனை நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து ஸ்டேட் ஃபண்ட்லேயே நடத்திக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் அதில் இருக்கத்தான் இருக்கும். அந்த அரசியலை மாற்றணும்னா நீங்கள் வந்து தேசிய அரசியலில் நீங்கள் ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாக வந்து பல மாநிலங்களை ஒன்று சேர்த்து மாற்றினால் ஒழிய ஒன்றும் பண்ண முடியாது, வேறு வழியே கிடையாது இந்த இடத்துல. ஸோ அது வரைக்கும் நீங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கணும், வேற ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இதுதான் ஃபேக்ட்.
ஸோ இப்போ இவங்க சென்ட்ரலில் யார் இருந்தாலும் இந்த மாதிரியான ப்ரெஷர் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான்.
யார் இருந்தாலும் சொல்ல மாட்டேன். இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஸ்டேட்டோடைய ரோல் சிக்னிஃபிகன்ட்னு வச்சுப்போம் கோலிஷனில். ஓகே, அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி எதுவுமே நடக்காது. பட் ஒரு பாரதிய ஜனதா ஒரு ஒற்றை கட்சியாகவோ அல்லது காங்கிரஸ் ஒற்றை கட்சியாகவோ ஆட்சியில் இருந்ததுன்னா கட்டாயமாக இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால தான் திமுக போன்றவர்கள் எதிர்பார்ப்பதே மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு சொல்றது. பட் அதற்கான அரசியல் சூழல் இருக்கணும் இல்லையா? அதையே மற்ற கட்சிகள் வந்து மாநிலத்திலும் கூட்டாட்சின்னு எதிர்பார்க்கலாம் இல்லையா? இவங்க என்ன, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. அப்ப சில பேர் வந்து மாநிலத்தில் கூட்டாட்சி, மத்தியில் தனிப்பெரும்பான்மையோட நாங்களே ஆட்சி, அல்லது மத்தியில் கூட்டாட்சி ஆனா நாங்க சொல்றதுக்கு எஸ் போடுற கூட்டாட்சி. இப்போ அதுதான் நடந்திருக்கு. நீங்க தனித்தனியா ஒரு ரெண்டு பேரை ஐசோலேட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போயிருச்சு. பாரதிய ஜனதாவுக்கு பெரும்பான்மை இல்லை தனியா. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, இந்த ரெண்டு பேர்ட்ட உனக்கு என்ன வேணும், உனக்கு வேணுங்கிறத தரேன், என்னுடைய மற்ற கொள்கையில தலையிடாத. நிதிஷ்குமார் உனக்கு வேணுங்கிறது உன்னுடைய ஆட்சி நடத்துறதுக்கு நான் உதவி பண்றேன், எனக்கு தொல்லை பண்ணாத. That's what has happened. But இதுதான் அரசியல்ங்கிறது. இதை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் ஸ்டாண்டர்ட்ஸில் அந்த கண்ட்ரோல் வைக்கலாம். இதற்கு வந்து வேற நாடுகளை நான் உதாரணம் அமெரிக்காவை சொல்லுவேன் கட்டாயமாக. இந்தியாவை விட அதிகமான ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் கொண்ட நாடு. அங்கே கல்வியில் முழுக்க முழுக்க அது வந்து மாநிலங்கள் கீழே வர்றதாகத்தான் இருந்தது. இப்போதும் பேப்பரில் கான்ஸ்டியூஷன் படி அது வந்து கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் அந்த நாட்டில் இருக்குது. ஆனாலும் ஒரு கட்டத்தில் கல்வியோடைய ஸ்டாண்டர்ட்ஸாக அவங்க வந்து வெவ்வேறு, I think Obama பீரியடில் தான் இது ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். அது I am not so sure about this. அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் ரொம்ப வைடு கேப்பை பார்க்குறாங்க.
அப்போ வந்து அவங்க ஒரு பாலிசி ஒன்று கொண்டு வராங்க. அப்போ இந்த நிதி பங்கீடெல்லாம் இல்லை, இதே மாதிரி ஒரு கிராண்ட். இப்போ கிராண்ட் கொடுக்கும்பொழுதே என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஒரு மாநிலத்துக்கு அதிகமாக நிதி கொடுக்க மாட்டாங்க, நீ தான் நல்லா பண்ணுறியே அப்படின்ட்டு. இந்த ப்ராடிகல் சன் கதை இருக்கு இல்லையா, பைபிளில் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் யார் சரியா பண்ணலையோ அவங்களுக்கு தான் போய் நிதி தருவாங்க. அப்போ சும்மா நிதியை கொடுத்தா அதுவும் நாசமாக போயிருங்கிறதுனால என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இந்த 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 ஸ்டாண்டர்ட்ஸை ஏற்றினா ரெண்டு பார்ட் இருக்கும். ஒரு பார்ட் நான் கொடுப்பேன், நீ ஸ்டாண்டர்டை ஏற்றுறதுக்கு, ஏற்றிட்டேன்னா நான் இன்னும் கொஞ்சம் கொடுப்பேன், ஊக்கத்தொகை மாதிரி. பட் உன்னுடைய ஐடியாவே ஸ்டாண்டர்டை நீ மேலே ஏற்றணுங்கிறது தான், குவாலிட்டி is low அப்படிங்கிறதுக்காக. ஸோ அங்கே வந்து அது டிஸ்கிரிஷனரி. நீ வந்து கலிஃபோர்னியா நான் இவ்வளோ பெரிய ஸ்டேட்டு, நீ வந்து வியோமிங்க்கு இவ்வளோ கொடுத்துருக்க, எனக்கு இவ்வளோ கொடு அப்படின்னு அங்கே கேட்கவே முடியாது. அவங்க எந்தெந்த மாநிலத்துக்கு மாகாணத்துக்கு நிதி தேவை இருக்கோ, தரம் பிரச்சனை இருக்கோ, கொடுக்கும்பொழுது கண்டிஷனாலிட்டியை கொண்டு வருவாங்க. அதுதான் நம்ம இங்கே வந்து பல்வேறு நிதி இப்போ சமக்ர சிக்ஷா அபியான் பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து அவங்க நிறையா திட்டங்கள் வச்சுருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த இதில் அரசியல் மத்திய அரசு அரசியல் செய்யணுமா அப்படின்னா பொதுவாக அரசியல் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன்.